Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாத்தோட ஒரு பெரிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெயிண்டிங் ஒர்க்கில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 கோட்டு பட்டி பார்ப்போம், ஒரு கோட் ப்ரைமர் அடிப்போம், அதுக்கப்புறம் வந்துட்டு 2 கோட்டு கலர் அடிப்போம். அந்த ஃபஸ்ட் கோட்டு கலர் அடிக்கும்போது இப்போ வந்துட்டு டிஸ்டம்பர் சரி, டிராக்டர் மிஷின் சரி, அதெல்லாம் வந்து பண்ணும்போது நம்ம வந்துட்டு ஸ்பாட் பட்டி, டச் ஆஃப் பட்டி டேமேஜிங் வந்துட்டு ஃபஸ்ட் கோட் பெயிண்ட் ஆகிட்ட அப்புறம் வந்துட்டு அந்த டேமேஜிங்கை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபைனல் பண்ணுவோம். அந்த ஃபைனல் பண்ணும்போது அந்த டச் ஆஃப் பட்டி போட்ட இடமெல்லாம் வந்து டிஸ்டம்பர் டிராக்டர் மிஷின் அடிக்கும்போது அது வந்து தெரியாது, அது ஒரே லெவல் ஆகிடும். இதே வந்து நம்ம ராயல் அடிக்கும்போதும் சரி, ப்ரீமியம் அடிக்கும்போதும் சரி, சில பேர் வந்துட்டு எஸ்டிஆர் பெயிண்ட்டு அல்டிமாவே உள்ளே அடிக்கிறாங்க. இப்போ நான் இங்கே நின்று பேசுகிற பில்டிங் கூட வந்துட்டு எஸ்டிஆர் பெயிண்ட் தான் இன்சைடு கூட அல்டிமா பெயிண்ட் பண்ணின்னு இப்போ ஃபஸ்ட் கோட் ஆயிடுச்சு. நம்ம ஃபைனல் பண்ணுறதுக்கு முன்னால் ஸ்பாட் பட்டி எந்த பட்டி போட்டால் நமக்கு வந்துட்டு ஃபைனல் பண்ணிட்ட அப்புறம் பேட்ச் தெரியாது, பேட்ச் தெரியாமல் ஒரே லெவலில் க்ளீனாக தெரியும். என்ன மாதிரி பட்டி போடலாம், அந்த பட்டியை எப்படி மிக்ஸ் பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம வந்துட்டு இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ராயல் பெயிண்ட்டு ஃபஸ்ட் கோட்டு நம்ம ராயல் எமர்ஷன் அப்ளை பண்ணிட்ட அப்புறம் ஸ்பாட் பட்டி பார்க்கணும்னா இந்த ஏசியன் பெயிண்ட்ஸு இங்கே பார்த்தீங்களா, அல்ட்ரா வால் பட்டி பேஸ்ட்டு, இது 1 kg டப்பாலையும் கிடைக்கிது, 4 kgலையும் கிடைக்கிது. இந்த பட்டியை நம்ம டேரெக்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்த பட்டியோட தேவையான அளவு ஏசியன் அல்ட்ரா பட்டி பேஸ்ட்டு எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு அகலமான ஒரு மூடியோ இல்லை பிளேவுடோ அதில் நம்ம தேவையான அளவு எடுத்து வச்சுக்கலாம்.
போதும். சார்ட் ಇಲ್ಲ.
எடுத்து வச்சிட்ட அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கோட்டு, அதாவது முதல் படிக்கட்டாக ஃபஸ்ட்டு கோட்டு நம்ம எந்த கலர் அடிக்கிறோமோ அந்த கலரையே வந்து இதில் மிஸ் பண்ணணும்.
இது வாலுக்கு அடித்த கலர் தானே?
நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது, டேரெக்டாகவும் பார்க்கக்கூடாது, அப்படியே ஒயிட்டாகவும் பார்க்கக்கூடாது. நம்ம என்ன கலரு அடிச்சிருக்கிறோமோ முதல் கோட்டுக்கு அதே கலரை இந்த அல்ட்ரா பட்டியில் மிஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் ஆகிற மாதிரி மிஸ் பண்ணிங்கன்னா அதுவே வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக லூஸ் ஆகும் பட்டி. அந்த பட்டியை தான் நம்ம வந்துட்டு ஃபைனல் பண்ணுறதுக்கு முன்னால் வாலுங்களுக்கெல்லாம் வந்துட்டு டச் ஆஃப் பட்டியாக இதை போடணும். டேரெக்டாக ஒயிட்டு போடக்கூடாது. டேரெக்டாக ஒயிட்டு போடும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஃபைனல் பண்ணிட்ட அப்புறம் பட்டி பார்த்த இடத்துல அப்படியே அப்படியே பேக்ரவுண்டு பேட்ச் பேட்சாக தெரியும் அசிங்கமாக. பார்த்தீங்களா, கலரில் மிஸ் பண்ண அல்ட்ரா பட்டியை டச்ஆப் பட்டி நண்பர் போட்டுன்னுக்கிறாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸு, அப்புறம் வெடிப்புங்க, அப்புறம் வந்துட்டு இந்த கார்னர்லாம் மூளை கார்னர் உடஞ்சிருக்கிறது, இதுக்கெல்லாம் இந்த மாதிரி க்ளீனாக தரோவாக பட்டி போட்டு செக் பண்ணிவிட்டு இதை ஒரு 6 மணி நேரம்லேருந்து ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் நல்லா நல்லா ட்ரை ஆகிட்ட அப்புறம் அந்த பட்டியை க்ளீனாக நம்ம தேய்ச்சிட்டு சாண்டிங் பேப்பர் கூட இந்த டச்அப் பட்டி எந்த பேப்பரில் தேய்க்கணும்னு கூட ஒரு முறை இருக்குதுங்க.
What time right.
பேப்பர்லேயே வந்து பல விதம் இருக்குது. அது ஃபுல் பட்டி பார்த்தா எந்த பேப்பரில் தேய்க்கணும், டச்அப் பட்டிக்கு எந்த பேப்பரில் தேய்க்கணும், ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று இருக்குதுங்க. அது வந்துட்டு நான் மெதுவாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நான் இந்த பட்டியை க்ளீனாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் பண்ணோம்னா எந்த பேட்ச் ஒர்க்குன்னு தெரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல ட்ரிப்போட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.